முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். நான் எங்கள் யூகேலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எடுத்தோன்னே நான் அந்த மூல மந்திரம் அப்டேட் கொடுத்துட்றேன். மேபி வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த 9 நாள் sashti முதல் ஆரம்பித்து தைப்பூசம் வரைக்கும் எல்லா நாளும் இல்லைனா கூட எந்த நாள்லாம் முடியுதோ அந்த நாள் மூலமந்திரம், முருகப்பெருமானுடைய மூலமந்திரம் பாராயணம் செஞ்சுட்டு இருக்கோம். நான் அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் என்ன மந்திரங்கிறது. இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ் செக் பண்ணுங்கள். அதே மாதிரி 108 முறை பாராயணம் பண்ணி வீடியோவும் இருக்குது. தேவைப்பட்டால் அதையும் நீங்கள் உபயோகித்துக்கலாம். அப்புறம் ஸோ நம்ம டார்கெட் வந்து 1 கோடி முறை 9 நாளும் சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து சொல்கிறது தான். ஸோ கூகுள் ஃபார்மில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. அதில் டெய்லி கவுண்ட் வந்து அதில் போடுறாங்க. ஸோ இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2500 என்ட்ரி வந்திருக்கு. கவுண்ட்டு அதே மாதிரி நான் போல் கிரியேட் பண்ணிட்டேன். அதை டிஸ்கிரிப்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட 9 லிங்க் கொடுத்துருக்கேன் 9 நாளுக்கு. நீங்கள் வந்து கூகுள் ஃபார்மில் என்டர் பண்ண முடியாதவங்க மட்டும் அதில் போடுங்க. இல்லை நான் இதில் பண்ணிட்டேன்னா அதில் ரெண்டுலேயும் போட்டுற வேணா, அப்போ கவுண்ட் வந்து தப்பாயிரும். அதனால் உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ நீங்கள் அதில் போடலாம். நேற்று வரைக்கும் நீங்கள் கூகுள் ஃபார்ம் போட்டிருக்கேன், இன்றைக்கில் இது பண்ணலாமான்னா பண்ணலாம். ஸோ நான் ரெண்டையுமே சேர்ந்து கூட்டிக்குவேன். அப்படி தான் நான் கணக்கெடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்து ஏதோ ஒன்றில் மட்டும் போடுங்க. எப்போ போட்டாலும் சரி, ஏதோ ஒன்றில் மட்டும் போடுங்க. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி நான் இப்போ பிக்சரில் காட்டுறேன்.
ஸோ இதுதான்
போலில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்கேன். ஸோ 108, 216 இப்படி நிறைய கொடுத்துருக்கேன். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 1300 நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் 1000 300 ரெண்டையுமே சேர்ந்து செலக்ட் பண்ணி சப்மிட் அல்லது ஓட் அதை வந்து நீங்கள் அந்த ப்ளூ கலரில் இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ரெண்டுமே செலக்ட் ஆயிரும், ரெண்டுமே கவுண்ட் ஆகிடும். ஸோ அது மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கிறதோட காம்பினேஷன் போட்டு நீங்கள் வந்து மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். எது வந்து ரொம்ப க்ளோஸாக வருதோ அப்படி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் வந்து இப்போ 9 லிங்க் கொடுத்துருக்கேன். 9 லிங்க்லையும் வந்து நீங்கள் அந்தந்த நாளுக்கு நீங்கள் என்டர் பண்ணலாம். இல்லை நான் எல்லாம் கூட்டி வச்சுட்டு நான் வந்து அப்பப்போ 3 நாளைக்கு ஒரு தடவை ஒரே லிங்க்ல போடுறேன் அப்படின்னாலும் அப்படியும் நீங்கள் போடலாம். பட் அந்த கவுண்ட் கரெக்டாக அந்த ஆப்ஷன் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இது வரைக்கும் எவ்வளோ வாட்டி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கெஸ் பண்ணுங்கள். 15 lakhs 15 லட்சம் வந்து வந்திருக்கு. 2 நாளில் 15 லட்சம் வந்திருக்கு. இப்போ நான் வீடியோ எடிட் பண்ணும்போது. ஸோ இன்னும் நமக்கு 7 நாள் தான் இருக்குது. நம்மளால் 1 கோடி பண்ண முடியுமா அப்படின்னா தெரியல. பட் முருகப்பெருமான் மனசு வச்சா முடியும், நீங்கள் மனசு வச்சா முடியும். ஸோ ப்ளீஸ் நிறைய பேர் வந்து 108 தடவை வந்து நிறைய பேர் பண்ணுறீங்க. 108 தடவை பண்ணுறவங்க ஒரு 300 400 தடவை அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப டைமும் ஆகாது. அதே மாதிரி கவுண்ட் எல்லாரும் சேர்ந்து ஏற்றும் போது டக்குன்னு ஏறிடும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, அதுவும் இருக்குது. ஸோ பீரியட்ஸ் வந்தால் ஸ்கிப் பண்ணிடுங்க. அது வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். ஒரு வேளை விளக்கு ஏற்றாம தான் என்னால் பண்ண முடியுது அப்படின்னா நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க, அக்கௌண்ட்டில் போட்டுக்கோங்க. இதுவும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. Okay fine. இப்போது இன்றைக்கி வீடியோ வந்து ரொம்ப இன்டென்ஸான ஒரு வீடியோ. இது ஜஸ்ட் ஒரு மிராக்கிள் வீடியோ மாதிரி கிடையாது. இதில் நான் எவ்வளோ நேரம் நான் இது பேச போகிறேன் அப்படின்னு தெரியல. பட் நிறைய விஷயங்கள் சொல்லி தான் ஆகணும், சொல்லியே ஆகணும், உங்களுக்கு கன்வே பண்ணியே ஆகணும். ஏன்னா எனக்கு உணர்த்துற விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு தான்.
ஏன்னா கடவுளுடைய சூட்சுமங்கள் நமக்கு நிறைய வாட்டி புரியறதே இல்ல. ஸோ இப்போ ரீசெண்டாக நடந்த சம்பவம் ஒரு வெள்ளிக்கிழமையிலேருந்து இந்த விஷயத்துலேருந்து என்னால் வெளியே வரவே முடியல. நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைச்சிது. எனக்கு ஒரு மிகப்பெரிய பாடம் வந்து இன்னைக்கு எனக்கு புரிஞ்சுது. நான் எல்லாமே சொல்ல போகிறேன். அது உங்களோட லைஃபுக்கும் மிக முக்கியமான விஷயம். ஸோ தயவுசெய்து வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது எவ்வளோ 20 நிமிஷம் ஆகுமா, 30 நிமிஷம் ஆகுமான்னு தெரியல. ஆனால் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கான மிகப்பெரிய ஒரு பாடம் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவில் காத்துட்ருக்கு.
ஆனா அந்த புக்கை திறந்து நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஸ்லோகமும் படித்தேன். ரொம்ப நல்லா இருக்கு சிஸ்டர். எங்களுக்காக எவ்வளோ தேடி தேடி நீங்கள் வந்து பண்ணியிருக்க வந்து தொண்டு வந்து ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப நன்றி. முருகா சரணம்.
இந்த புக்கை பற்றின ஃபீட்பேக்கோட ஆரம்பிக்கிறேன். இப்போ நிறைய பேர் ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய வந்து நல்ல கமெண்ட்ஸ் போட்டு அனுப்பிச்சிட்ருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு புக்கு, தேடி தேடி எப்படி இப்படி எல்லா பதியங்களும் வந்து கரெக்டாக தேடி எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ அதை ஷேர் பண்ணிக்கலான்ட்டு ஒரே ஒரு வாய்ஸ் மட்டும் போட்டிருக்கேன். ஸோ இந்த புத்தகத்தில் அட்டையில் velmaaralனு இருந்தாலும் புத்தகனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா ரத்தின பேழை. இதில் என்னென்ன பதியங்கள் இருக்குங்கிறத லிஸ்ட்டு நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. பல பதியங்கள், குருமார்கள் வரலாறு, குருமார்கள் ஃபோட்டோஸ் உட்பட நிறைய நிறைஞ்சு இருக்குது. ஒரு murugan அடிவர்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் காட்டுற இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக்கை ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ஒரு சகோதரி புக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. ஆனால் அவங்களுக்கு வாங்கும்போது இப்போ thiruppugazh புத்தகத்தில் ஒரு ஃபீல் பண்ண வைப்ரேஷன் இது அது எதுவும் ஃபீல் பண்ணாத மாதிரி இருந்திருக்கு. அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஈர்ப்பு இல்லாத மாதிரி இருந்திருக்கு. அதுக்கு சின்னதாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது ஒரு நெகட்டிவாக எடுத்துக்காதீங்க. அது பின்னாடி எகெயின் வீடியோ முடிவில் நான் வந்து இந்த பாயிண்ட்டுக்கு நான் திரும்ப வரேன்.
குங்குமம் பத்திலாம் வீடியோ போட்டிருந்தீங்க. எல்லாருக்கும் அந்த குங்குமம் கிடைச்சு புக்ஸ்ல பட்டிருந்தது. நான் என்ன நினைச்சேன்னா, இப்படிலாம் சொல்றாங்க, ஆனா இந்த மாதிரி என்ன இந்த புக்ல ஒண்ணுமே தெரியலையே, அப்ப மாதிரி ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி நான் வருத்தப்பட்டுட்டு, சரி ஒண்ணும் இல்லை, சரி சாமிகிட்ட வச்சுட்டு எனக்கு எப்பயும் மாதிரி கோயில் கொண்டு போயிட்டு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துல கோயிலுக்கு கிளம்புறோம். கிளம்பும் போது பாத்தீங்கன்னா என்னோட கண்ணுல ஏதோ நம்ம டிரைவ் பண்ணும்போது கண்ணுல ஏதோ பட்டுச்சு. பட்டு கண்ணு ஃபுல்லா ரெட்டிஷ். எனக்கு எப்படின்னா நான் ஒரு 15 நிமிஷம் டிராவல்ல கண்ணுல அப்படியே தண்ணி ஊத்திட்டே இருக்கு, நான் போயிட்டே இருக்கேன். தண்ணி ஊத்துது ஊத்துது நிக்கவே இல்லை, வந்துட்டே இருக்கு. கண் கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டே இருக்கு, சின்ன சின்னதா ஆகிட்டே இருக்கு. ஒரு விநாயகருக்கு போய் சாமி கும்பிட்டு விளக்கு போட்டேன். அங்கேயும் எனக்கு ஒண்ணுமே தெரியல, சரியாகவே இல்லை. அப்ப எனக்கு டக்குன்னு பேக்கை திறந்து பார்க்குறப்ப velmaaral புக் இருந்தது. ஓ, இதுதான் இவர் நமக்கு சொல்றாரா அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியும் அப்படின்னு தோணுச்சு. அப்ப நானே நினைச்சிட்டேன், சரி ஓகே இந்த புக்குக்கு பவர் இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன், நான் தெரியாம சொல்லிட்டேன், அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டேன், அது தப்பு தான். ஒருவேளை இந்த புக் வந்து இந்த புக்கை வந்து பத்தி எனக்கு உணர்த்த தான் இப்படி பண்ணுனேன் அப்படின்னா, நான் murugan கோயிலுக்கு வரத்துக்குள்ள என்னோட கண்ணு நார்மல் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதே மாதிரி கோவில் எனக்கு ஏதாவது ரெட் கலர் பூ கிடைச்சா பரவாயில்ல, அப்பதான் எனக்கு இது புரியும், நான் ஈஸியா என்னால புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்க அதே மாதிரி இது நினைச்சு இது எப்ப நான் உணர்ந்தேனோ உணர்ந்துட்டு நான் கிளம்புறேன். அந்த கண்ணுல இருந்து வர ஆரம்பிச்சு தண்ணி நின்றுச்சு, கண்ணு வந்துட்டு உறுத்திட்டே இருந்தது, அதுவும் சரியாயிடுச்சு. நான் கோவிலுக்குள்ள போய் murugan ஐ பாக்குறப்ப என் பொண்ணு சொல்லுது, அம்மா உங்க கண்ணோட கலர் வந்து கொஞ்சம் நார்மல் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ரெட்டிஷ் குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுதுக்கா. எனக்கு வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்புறம் தான் ஒரு விஷயம் நோட் பண்ணேன். நீங்க velmaaral புக்ல நீங்க சென்டர்ல பாருங்க, அது கண் மாதிரி இருக்கும், அது ரெட் கலர்ல இருக்கும். எனக்கு அப்படியே அதுக்கப்புறம் பயங்கரமா புல்லரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நீங்க சொன்ன மாதிரி விபூதி வந்து thiruppugazh புக்குக்கு குங்குமம் தான், ரெட் தான் இதோட கலருக்கா, ஒன்னும் சொல்றதுக்கே இல்ல.
ஸோ சகோதரிக்கு சின்னதாக ஒரு சம்பவத்தை கொடுத்து புரிய வச்சுருக்காங்க.
இல்ல நீ ஓ இந்த புக்ல வந்து நீ எந்த சக்தியும் இல்லன்னு நினைக்கிறியா அப்படின்ட்டு. அதுக்கு என்ன காரணங்கிறது உங்களுக்கு எகைன் நான் வீடியோ கடைசியில சொல்றேன். ஓகே. சரி, இப்போ அல்டிமேட்டா நம்ம வந்து முக்கியமான அந்த கன்டென்ட்டுக்கு வருவோம். என்னன்னா, நான் வந்து முத முத ரத்தின பேழை புக்கு வந்து நமக்கு ரெடி ஆனோனே, முத முத அனுப்பிச்சது பார்த்தீங்கன்னா, கையில வாங்குனது என்னோட ஃப்ரெண்டுக்கு நான் அனுப்பிச்சிருந்தேன். அவங்க தான் கையில வாங்குனாங்க. அவங்க வாங்கிட்டு எனக்கு உடனே ஒரு மெசேஜ் பண்றாங்க. அத அப்படியே நான் தமிழ்ல சொல்றேன். அனி, இந்த புக்கு வந்து வள்ளி அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். மொத புக்கு முருகர் மாரி, இது வள்ளி மாரி எனக்கு தோணுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோனே நான் வந்து ரேண்டமா ஒரு பேஜ் ஓப்பன் பண்றேன். 44வது பக்கம் வருது. அங்க வந்து தனிப்பாடல் உரை வந்து பருத்தமுலை சாங்க்கான உரை இருக்கு. அதுதான் என் கண்ல படுது மொத எடுத்தோனே. அதுல "வள்ளித்தாயின் வசப்படும்" அப்படிங்கிற வார்த்தைய பார்க்கும்போது, வீட்ல இருக்கிற லைட் வந்து விடாம வந்து ஃப்ளிக்கர் ஆக ஆரம்பிச்சுச்சு. அது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஃபோர்ஸா ஃப்ளிக்கர் ஆச்சு. ஒரு 2 செகண்ட்ஸ்க்கு அப்படி இருந்துட்டு, அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடுச்சு. இதுல ஏதோ இருக்க மாரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க எனக்கு மெசேஜ் அனுப்பும்போது தான் பார்க்குறாங்க. கரெக்ட்டா நான் வந்து என்னோட டிபில வந்து ஒரு அம்மன் ஃபோட்டோ வச்சுட்டு, ஷீ அப்படின்னு சொல்லிட்டு கொட்டை எழுத்துல எழுதியிருக்கும். ஷீ அப்படின்னா அவள், அவள் அப்படின்னா அவள் தான் எல்லாம் அப்படிங்கிற அர்த்தத்துல நான் வச்சிருந்தேன். ஓகே. அது நான் ஏன் அந்த டிபி வச்சிருந்தேன் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய கதை சொல்லணும். அது ஒரு 2 வாரம் ஆகும் நான் சொல்றதுக்கு. ஆக்சுவலி 2 வாரத்துக்கு அப்புறம் நான் சொல்றேன். கண்டிப்பா சத்தியமா சொல்றேன். அந்த அம்பாள் மேல ஆணையா சொல்றேன். குடுப்பினை இருக்கிறவாள் மட்டும் தான் அந்த கதைய கேட்க முடியும். நீங்க மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. ஓகே. என்னன்னா, அவங்க அத பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அது ஏன் கரெக்ட்டா நீங்க ஷீன்னு வைக்கிறீங்கன்ட்டு அவங்க அந்த புக்குக்கு பேரே she book அப்படின்னு ஒரு விளையாட்டுத்தனமா வைக்கிறாங்க. நானு இத ரொம்ப லைட்டா எடுத்துக்கிட்டேன். அப்புறமா இத வந்து நான் யூகே குரூப்ல போடும்போது சொல்றாங்க, லண்டன்லேருந்து ஒரு சிஸ்டர் பத்தி நான் அந்த நாய்க்குட்டி வீடியோலாம் போட்டிருப்பேன். அவங்க சொல்றாங்க, நானும் முத முறை புக் எடுக்கும்போது, எனக்கு வந்து இதே மாரி இதே 44வது பக்கம் இதே பருத்தமுலை சாங் தான் வந்தது. இதே மாரி எனக்கும் லைட்டு ஃப்ளிக்கர் ஆச்சு. அப்புறம் ஒரு சவுண்டு வேற கேட்டது அப்படின்னு சொல்றாங்க. லைட் ஃப்ளிக்கர் ஆகும்போது ஒரு சவுண்டோட ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பயங்கர ஒரு ஸ்ட்ராங் கோயின்சிடன்ஸ். இப்போ அடுத்தது பாருங்க. இதெல்லாம் பயங்கரம். இதெல்லாம் என்ன சொல்றது அப்படின்னே தெரியல. அந்த வீடியோ வந்து நீங்க பாருங்க. அப்புறமா நான் பேசுறேன். இந்த சகோதரி வீட்ல thiruppugazh புத்தகத்துல அங்கங்க, அங்கங்க வந்து குங்குமம் வந்து அப்பியர் ஆயிட்டே இருக்கு. அத வந்து வீடியோ எடுத்து நமக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்காங்க. எடுக்கும்போது ஒரு சம்பவம் நடந்தது தான் இப்போ அதுல போட்டிருப்பாங்க.
என்னம்மா இது?
ஏய், இங்கே வாயா அப்பு.
என்ன?
இந்த கலர் எப்படிடா வருது இதில்?
எவ்வளோ தெரியும்.
ஏய், வரலையே இப்போ. இருடா அப்போ, பர்பிள் வருதுடா.
இப்போ thiruppugazh புத்தகம் வீடியோ எடுக்கும்போது இந்த பர்பிள் கலர் ஃபிளாஷ் ஆயிட்டே இருக்கு சம்மந்தமே இல்லாம. இது ஏதோ ஒரு கிராபிக்ஸ் எஃபெக்ட் ஆட் பண்ண மாரி இருக்கும். இல்ல வந்து ஏதோ ஒரு ஃபிளாஷிங் லைட்ட வந்து பக்கத்துல வச்சா எப்படி இருக்கும்? அந்த மாரி இருக்கும். ஆனா அப்படி எதுவுமே அங்க இல்லை அப்படிங்கிறது தான். அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் அவங்களே வந்து thiruppugazh புக்ல வந்து இதுக்கு பதில் கேட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க.
இந்த வரி போட்டிருக்குங்க சிஸ்டர். எனக்கு பார்த்த உடனே அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. என்னது இது? எனக்கு தெரியலைங்க சிஸ்டர். எனக்கு முருகர் முருகர், அம்மன் எல்லாருமே வரா மாதிரி எனக்கு தோணுது.
ஸோ சத்தியமா சொல்றேன். நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் புரிஞ்சக்கூடிய சக்தி மனுஷனுக்கு கிடையாது. தெய்வத்துடைய திருவிளையாடல்கள் வந்து அவருக்கு மட்டுமே தெரியும். அதே மாரி இதுக்கப்புறம் சொல்றது கேளுங்களேன். அப்பதான் வந்து உங்களுக்கு தெரியும். நமக்கு புரியறதெல்லாம் ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிறது. புரியாத விஷயங்கள் தான் நெறைய இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அயர்லாந்துலேருந்து ஒருத்தங்க சொல்றாங்க. இது மாரி எனக்கு போன புதன்கிழமை எனக்கு ஒரு கனவு வந்தது. வள்ளித்தாய்க்காக ஒரு புக்கு போடுற மாரியும், அது வந்து ஒரு இண்டிகோ கலர்ல இருக்கிற மாரியும் எனக்கு ஒரு கனவு வந்தது அப்படின்னு சொல்றாங்க. இது மாரி அங்கங்க அங்கங்க பர்பிள் வள்ளிமா சம்மந்தமா வந்து விஷயங்கள் வந்து அவரு உணர்த்த ஆரம்பிக்கிறாரு. அவரு அப்படிங்கிறத விட அம்மா உணர்த்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதோட இன்டென்ஸ் வந்து உண்மையா சொல்றேன், என்னால கனெக்ட் பண்ணி எனக்கு புரியல. ஓகே. அவங்களுக்கு தெரியாதா? நமக்கு எப்போ புரிய வைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்ல. ஸோ இங்க யூகேக்கு நான் வந்து ஒரு 100 புக்கு இங்க வரவழைச்சிருக்கேன். இங்க இருக்கிறவங்களுக்கு குடுக்கறதுக்காக. 100 புக்கு ரத்தின பேழை புக்கு இங்க வந்து நான் கொண்டு வந்து என்ன பண்றேன், பாக்ஸ் வருது. செவ்வாய்க்கிழமை வருது. சரியா எப்பவும் போல சொல்லி வச்ச மாரி, அத வந்து எங்க கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோஃபா கிட்ட வைக்கலான்னு பார்க்குறேன். அங்க இடைஞ்சலா இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி வைக்கிறேன். உடனே அடுத்த நாள் வந்து உடனே எனக்கு புதன்கிழமை ஒரு கனவு வருது. நான் எங்க புக்கு வைக்கணும்னு நெனச்சேனோ, அந்த இடத்துல வந்து நான் வந்து ஒரு டம்ளர் வச்சிருக்கேன். அதுக்கு மேல குறுக்க 2 கிராஸ் மாரி வந்து 2 கத்தி வச்சிருக்கேன். கிச்சன் நைஃப் மாரி இருக்கு. பட்டையா அகலமா இருக்கு ஆக்சுவலி. கத்தி வச்சிருக்கேன். அந்த இடத்துல தேங்காய் வந்து நான் உடைக்கிறேன். பட்டுன்னு 2ஆ உடைக்கிறேன். இப்படி ஒரு கனவு வருது. எனக்கு ஒண்ணுமே புரியல. அங்க தான் நம்ம புக் வைக்கலாம்னு நெனச்சோம். ஸோ பூஜை பண்ணி எல்லாருக்கும் குடுன்னு சொல்றாரோ! 2 கத்தி ஏன் குறுக்க வந்தது? அந்த வேல் விருத்தம்ல போட்டிருக்கிற மாரி ஆக்சுவலி வந்தது. ஸோ velmaaral புக்குங்கிறனால அப்படி வருதோ அப்படின்னு நெனச்சு விட்டுட்டேன். ஓகே. இப்பவும் எனக்கு அதோடைய இது எனக்கு சரியா புரியல. அப்புறம் அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை, அடுத்த நாள் விட்டு அதுக்கு அடுத்த நாள் கரெக்ட். ஸோ வெள்ளிக்கிழமை எனக்கு ஒரு கனவு வருது. என்னன்னா, இதுதான் இந்த எல்லாத்துக்குமே வந்து ஒரு டர்னிங் பாயிண்ட், ஒரு ட்விஸ்ட்டு இந்த கனவு தான். என்னன்னா வருது, எங்க நான் புக்கு வச்சிருக்கனோ, அந்த பாக்ஸ் வச்சிருக்கனோ, அதுகிட்ட எங்க வீட்ல இருக்கிற சேரையே எடுத்து போட்டு, ஒரு எங்க பாட்டி வந்து அந்த இடத்துல அப்படியே தோரணையா அப்படியே உட்காந்துருக்காங்க. ஒரு ஃபோட்டோக்கு போஸ் குடுத்தா எப்படி இருக்கும்? அப்படி உட்காந்துருக்காங்க. நான் போய் அவங்க மடியில உட்காந்து தோள் மேல கை போடுறேன் பாசமா. இப்படி ஒரு கனவு வந்தது. தூக்கி வாரி போட்டு நான் எந்திரிச்சுட்டேன். அதுக்கு என்ன காரணம்? நான் ஏன் எங்க பாட்டி கனவுல வந்தா ஏன் இவ்வளோ அதிர்ச்சி ஆகணும் அப்படின்னா, எங்களோட பாட்டியோடைய பெயர் வள்ளி அம்மாள். எனக்கு அப்புறம் தான் எல்லாமே இதிலிருந்து அப்படியே பேக் ட்ராக் பண்ணி 3 மாசம் முன்னாடி வரைக்கும் நடந்த விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணா, ஒண்ணு ஒண்ணா புரியுது. இன்னுமே எனக்கு எத்தன புரியாம இருக்குன்னு தெரியல. ஸோ வந்தது என்னோட பாட்டி இல்ல. வள்ளியம்மாள் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னா, எங்க பாட்டி இறந்து 30 வருஷம் ஆகுது. 30 வருஷத்துல ஒரு நாள் கூட என் கனவுல வந்ததில்லை. ஸோ இதுக்கு முன்னாடி 1 மாசம் முன்னாடி கனவுல வந்தாங்க. அது ஏங்கிறது இப்ப கொஞ்ச நேரத்துல சொல்லிடுவேன். அடுத்தது இன்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ அது என்னோட பாட்டி கிடையாது. வள்ளியம்மாள்ங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. வள்ளித்தாயார் ஏன் அங்க உட்காந்துருக்கணும்? ஏன் அப்பன்னா இதுக்கு முன்னாடி இந்த நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா? ஒரு 2, 3 விஷயங்கள் சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஸோ இந்த புக்கு வந்து நான் தான் அப்படின்னு உட்காந்துருக்காங்க. அதாவது அந்த புத்தகமே நான் தான். ஏன்னா அந்த இடத்துல வந்து அவங்க ஃபர்மா நான் சொன்னேன் ஃபோட்டோக்கு போஸ் குடுக்குற மாரி உட்காந்துருக்காங்கன்னு சொன்னேன். அப்படிதான் அந்த புக்க நான் ஸ்டில்லா வச்சிருக்கேன் அந்த இடத்துல. அப்படியே வந்து பாக்ஸ்ல போட்டு அது பாட்டுக்கு உட்காந்துருக்கு. அதே மாரி தான் எங்க பாட்டியும் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க பாட்டுக்கு அப்படியே உட்காந்துருக்காங்க. நான் வள்ளியம்மாள் தான் சொல்றாங்க, இந்த புத்தகம் நான் தான் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால வெளிப்படையா எனக்கு வந்து இந்த கனவ காட்டுனாங்க.
கனவை காட்டி அவங்க வந்து எனக்கு வெளிப்படையா சொன்னதுக்கு அப்புறமா தான் மீதி விஷயங்கள் புரிஞ்சது. ஏன் வந்து இப்ப thiruppugazh புத்தகத்திலுமே திடீர்னு குங்குமம் வர ஆரம்பிக்குது? அந்த புத்தகத்துல ஏன் பர்பிள் கலர் ஃபிளாஷ் வருது? ஏன் இப்போ வந்து விபூதியிலேருந்து குங்குமத்துக்கு ஏன் மாறினாரு? velmaaral book மொத மொத ஒருத்தங்க கையில போய் மேல ஏன் குங்குமம் தெளிச்சாரு? குங்குமம் அப்படின்னாலே அது வந்து அம்மா, அம்பாளுடைய ஒரு அடையாளமே அந்த குங்குமம் தான். நமக்கு தெரியாத விஷயம் கிடையாது இது. ஸோ இது இன்னும் அதை நான் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு பெரிய கதை சொல்லணும். ஒரு முக்கால் மணி நேரமா பேசுற மாதிரி இருக்கும் ஒரு வீடியோ. அதுல வந்து எங்களுக்கு இன்னும் பெரிய விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. Totally separate topic. நம்ம லைஃபுக்காக வந்து கடவுள்களா எடுத்து கொடுத்துருக்க ஒரு வரப்பிரசாதம். அது அப்புறமா பேசுவோம். ஸோ இப்போ என்னாச்சு, இப்போ நம்ம ரிவர்ஸில் போகிறோமா? எனக்கு இப்போ தான் அடுத்தடுத்து ஞாபகம் வருது. எங்கள் பாட்டி இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கனவுல வந்தான்னு சொன்னேன்ல, அது எப்போ அப்படின்னு நான் சேட்லலாம் தேடி எடுத்து பார்த்துட்டோம். எப்போனா டிசம்பர் 28ஆம் தேதி. என்ன கனவுல வந்தாங்க அப்படின்னா, எங்கள் பாட்டி வந்து மேலேருந்து ஒரு ஏஞ்சல் மாதிரி வானத்துலேருந்து அப்படியே பறந்து குதிச்சு வந்தால் அப்படி இருக்கும். அப்படி மேலேருந்து சல்லுன்னு இறங்கி வராங்க. கீழே அவங்க கால் வந்து தரையில படலை. ஆக்சுவலி ஒரு ஏஞ்சல் எப்படி ஒரு பொசிஷனில் இருப்பாங்க அப்படி இருக்காங்க. நான் அங்கே இருக்கேன். என்னை பார்த்து ஒரு ஊசி எடுத்து வீசுறாங்க. ஆக்சுவலி அது பறந்து வருது. நான் அப்படியே வந்து தாவி பிடிச்சி அதை கேட்ச் பண்ணிக்கிறேன். கேட்ச் பண்ணிட்டு அதை நான் க்ளோஸ்அப்பில் பார்க்குறேன். அப்போ அந்த ஊசியோடைய கண்ணு வந்து எனக்கு அது மட்டும் தெளிவாக தெரியுது. இவ்வளோதான் கனவு. இந்த கனவுலேருந்து யோசிச்சு பாருங்க, என்ன நமக்கு புரிய முடியும்? எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ நானும் ஆர்மிலையும் சொன்னேன், இதுக்காக அர்த்தம் இருக்கான்னு. நாங்களும் கூகுள்லாம் பண்ணி பார்த்துட்டோம், ஃப்ரீயாக விட்டோம். ஆனால் நான் அப்பவே சொன்னேன், இல்லை எங்கள் பாட்டி இது வரைக்கும் 30 வருஷமாக கனவுல வந்ததில்லை. ஸோ இது வந்தது வள்ளி தாயார் தான். ஸோ எங்கள் பாட்டி பேர் வள்ளியம்மாள். ஆனால் என்ன இதில் இந்த ஊசியில் என்ன மேட்டர் இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு நாங்கள் ஃப்ரீயாக விட்டுட்டோம். இப்போதான் அதுக்கு எங்களுக்கு ஒரு விடை கிடைச்சது. ஏன்னா அந்த டேட்ல தான் நாங்கள் புக்கு சாம்பிள் போட கொடுத்துருந்தோம், velmaaral book. அப்போ வந்து சாம்பிள் மேக்கிங்கில் இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாம்பிள் கையில் வந்தது டிசம்பர் 31ஆம் தேதி. டிசம்பர் 31ஆம் தேதி தான் முருகப்பெருமான் பொன்னேரியில் கண் திறந்தாரு. அதுவும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கிட்ட நான் ஊசியில் பார்த்த அந்த விஷயம் ஊசியுடைய கண். ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க. வேல்மாறலுடைய முதல் பாட்டே என்ன? பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். ஸோ நான் பார்த்தது கண். எனக்கு அந்த ஊசியை என்கிட்ட வீசினது வள்ளியம்மாள். அவங்க அவங்களுடைய கண்ணையே எடுத்து கொடுத்து, அதாவது அந்த அந்த அவங்க வள்ளி பிராட்டியோட கண் வந்து யாரு அப்படின்னா வேல், நமக்கே தெரியும். ஸோ அவங்க வேலை எடுத்து கொடுத்த மாதிரியும் சொல்லலாம், அவங்க கண்ணை எடுத்து கொடுத்த மாதிரியும் சொல்லலாம். இந்த புக்குக்காக அந்த சாம்பிள் மேக்கிங்ல இருக்கும்போது அதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக அவங்க வந்து வேலை தான் எனக்கு கையில் எடுத்து வீசியிருக்காங்க. அதான் அந்த கண்ணை நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ இந்த கண்ணுங்கிற விஷயம் எத்தனை இடத்துல வருது பாருங்க. வள்ளியம்மாள் எனக்கு எடுத்து வீசி ஊசியை கண்ணில் காட்டினது வந்து கண். பொன்னேரியில murugan பண்ணது கண் திறந்தது தான். அதே மாதிரி பருத்தமுனை சாங்ல வந்து வள்ளியம்மாளோட கண்ணுக்கு தான் வேலுக்கு சமன்படுத்தி பேசியிருக்காங்க. அதே மாதிரி பொன்னேரியில் நடந்த சம்பவத்தை நம்பலை அப்படின்றதுக்காக ஒருத்தங்களுக்கு கண் இமை வந்து அந்த மசில் வந்து அந்த ஸ்கின் வந்து நைட்டியில் ஜிப்ல சிக்கிக்கும். இப்போ இந்த velmaaral புத்தகத்துல ஒரு பெருசா ஒரு பவர் இல்லை அப்படின்னு ஒரு அழுத்து போய் சொன்னவங்களுக்கு எகைன் கண்ணுல இருந்து தான் தண்ணி வந்திருக்கும். கண்ணுங்கிற விஷயம் எத்தனை இடத்துல வருது நீங்களே பாருங்களேன்.
ஸோ வள்ளித்தாயாரோட கண் தான் வேல். வேல் அவங்க வந்து இந்த velmaaral புத்தகத்துக்காக நமக்கு வந்து ஒரு பிளெஸ்ஸிங்காக வந்து அப்போவே கொடுத்துருக்காங்கிறதும் இப்போ எங்களுக்கு இந்த கனவு வந்ததுக்கப்புறம் புரிஞ்சுது. இதோட நிக்கல. இப்போ இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகலாம். இதுக்கு சில வாரங்கள் முன்னாடி தான், ஒரு 3-4 வாரம் முன்னாடி தான் எனக்கு ஒரு கனவு வந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரத்தின பேழை வீடியோவில் என்ன வந்தது? எனக்கு வந்து ஒரு புத்தகம் கனவுல வந்தது. புத்தகம் ஃபுல்லாக விரிச்சு ஒருத்தங்க காட்டுறாங்க. அந்த கையோ எதுவுமே இல்லை, அதுவே புத்தகம் ஒரு கிராஃபிக்ஸ் மாதிரி ஃபுல்லாக விரிஞ்சு காட்டுது. அத்தனை பக்கமும் பச்சை கலராக இருந்தது அப்படின்னு சொன்னேன். அது வந்து ஏஐல போட்டு ஃபோட்டோ வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வந்து நான் ஏஐல வந்து போட்டு இந்த மாதிரி எடுத்தேன். இது எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக, ஆர்மி டீம் காட்டுறதுக்காக எனக்கு இப்படி தான் கனவு வந்ததுக்காக அப்போ போட்ட புக்கு இது. ஐ மீன் இந்த படம் இது. அது இப்போ நான் வந்து எடுத்து இதில் போட்டிருக்கேன். இப்படி தான் எனக்கு கனவுல வந்தது. இது எல்லா பேஜும் இப்படி விரித்து உங்களுக்கு காட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி எனக்கு கனவுல வந்தது. ஸோ நான் என்ன நினச்சிட்டேன், முருகப்பெருமான் க்ரீன் கலரில் போட சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டேன். அதே சமயத்தில் ஒரு பக்கம் வந்து அது எப்படி பச்சை கலர் போட்டால் நல்லா இருக்காதுன்னு அதுக்காக எனக்கு கன்வின்ஸே ஆகலை. நான் கடைசி வரைக்கும் அவர்கிட்ட ஆர்கியூ தான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பக்கம் இருந்து அவர் எந்த பதிலுமே வரல. ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம். அந்த லெசன் தான் நான் இன்னைக்கு கற்றுக்கிட்டது. அதை நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இப்போதான் புரிஞ்சுது, அவர் வந்து பச்சை கலர் பேப்பர் போட சொல்லலை. ஒவ்வொரு பக்கமும் பச்சை கலராக இருப்பதற்கு என்ன காரணம்னா, அவர் ஏன் இதை காட்டினாருன்னா, இப்போ அடுத்த ஃபோட்டோ காட்டுறேன், உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். இப்போ பாருங்க, உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உடல் முழுவதும் பச்சை பசேல் அப்படிங்கிற நிறத்தோட இருக்கிறது யார் அப்படின்னா நம்மளுடைய வள்ளித்தாய். அதை தான் வந்து இந்த புத்தகம் முழுவதும் பச்சை கலரா நான் தான் அங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க தான் இந்த கனவுல காட்டியிருக்காங்க அப்படிங்கிறது எங்க பாட்டியோட அந்த வச்ச அந்த கனவு வந்ததுக்கப்புறமா தான் எங்களுக்கு புரிந்தது. ஸோ இதுதான் காரணம். அதனால தான் அவர் வந்து பச்சை கலர் புக்கு போடவும் விடல, வெள்ளை கலர் புக்கை த்ரூ பண்ணி அனுமதிச்சு இவ்வளோ வந்து புக்கு நம்ம பிரிண்ட் பண்ணி எல்லாரும் கொடுக்குற அளவுக்கு அனுமதிச்சது காரணம் அவர் உணர்த்தினது இதுதான். நான் சொன்னேன், இந்த velmaaral புக்கு வேலை எப்போ ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்டோபரில் ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு அது திருப்தியே இல்லை, நான் எடுத்து வச்சிட்டேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு அது பிடிக்கல, அவ்வளோ பிரியமாகவே இல்லை எனக்கு அந்த மாதிரி ஒரு velmaaral மட்டும் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அந்த சமயத்தில் உங்களுக்கு இப்போ ஞாபகம் வருதா, நான் sashti போது sashti முடிஞ்ச உடனேயே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டேன். முருகப்பெருமான் வந்து ஒரு பிஸ்தா கிரீன், லைட்டு கிரீன் கலர் வந்து ட்ரெஸ்ஸு கேட்டு எவ்வளோ அடம்பிடிச்சு வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு எல்லாமே புரிய வந்திருக்கும். அப்போ தான் நான் இந்த velmaaral புக்கும் ஆரம்பித்தேன். ஆரம்பிக்கும் போதே அவர் வந்து இதுக்கப்புறம் எல்லாம் வள்ளி தான் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து அப்போவே அந்த ட்ரெஸ்ஸுக்கு, ஐ மீன் அந்த ட்ரெஸ்ஸு கலரை காட்டி அதை வாங்கியும் போட்டுக்கிட்டாரு. நல்லா உங்களை யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு நான் சொன்னேன், அந்த பிஸ்தா கிரீன் கலர் பின்னாடி போயிடுச்சு, முன்னாடி இருந்த கலர் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் பார்டர் தான் அவர் போட்டிருந்ததுல முன்னாடி இருந்தது. சூரசம்ஹாரத்தன்னைக்கு போட்டிருந்தாரு, பின்னாடி வந்து பிஸ்தா கலர் இருந்ததுன்னு நான் சொன்னேன். ஸோ இதெல்லாம் அங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதே கிரீன் பர்பிள் இதெல்லாம் அங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுதான் உண்மை.
இந்த புத்தகத்த இப்படி செதுக்கி செதுக்கி நமக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் ஒரே புத்தகத்துல உருவாக்கி குடுத்தது முருகப்பெருமான் மட்டுமல்ல, நம்மளுடைய இந்த பச்சை நிறத்தழகி, குறக்கொடி, நம்மளுடைய முருகப்பெருமானின் காதல் மனைவி, நம்மளுடைய தாயார் வள்ளி தாயார் தான் அந்த புத்தகத்துல ஒவ்வொரு பக்கத்திலையும் ஒவ்வொரு எழுத்துக்களையும் இருந்து நம்மள ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சது. நம்ம கேட்காமலே நமக்கு இந்த புக்கை கொடுத்துருக்காங்க. நம்ம கேட்காமலே அந்த புத்தகத்துல இருக்காங்க. ஒரு குடும்பமா இணைஞ்சு இருக்கிற இந்த Real Sai Miracles குடும்பத்துக்கு ஒரு புத்தகம் வேணும், ஒரு என்ன தேவையோ அது வேணும் அப்படின்னு ஒரு தெய்வங்கள் இறங்கி வந்து ஒரு புத்தகத்தை உருவாக்கி தருவாங்களா அப்படின்னா எங்கேயும் நம்ம கேள்விப்பட்டிருக்கணுமா? கண்டிப்பா கிடையாது. இதுக்கு நம்மலாம் என்ன கொடுப்பினை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது சத்தியமா தெரியல. இல்லாம இந்த புத்தகத்துல நான் இருக்கேன், என்னோட ஆசீர்வாதம் இருக்கு அப்படின்னு சொல்லி குங்குமத்தை காட்டுறதும், பர்பிள் கலர்ல லைட்டு ஃபிளாஷ் ஆகுறதும், கனவுல வந்து புத்தகத்துக்கிட்டேயே உட்கார்றதும் யோசிச்சு பாருங்க. இது எத்தனை பேருக்கு நடக்கும்? எத்தனை எத்தனை புக்கு இது வரைக்கும் வந்திருக்கு? எத்தனை விஷயம் இந்த மாதிரி விஷயங்கள் எவ்வளவு பேருக்கு நடக்கும்? நமக்காக நடக்குதுங்க. நான் எத்தனை தடவை வந்து இந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து இதை நினைச்சு நான் கண் கலங்கியிருப்பேன் அப்படின்னு கணக்கே கிடையாது. என்னோட ஃபீலிங்கே வந்து என்னால வார்த்தைகளால சொல்ல முடியாது. இதுக்கு நம்ம என்ன தவம், என்ன புண்ணியம் செய்திருக்கிறோமோ அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ ஒரு ஃபோட்டோ காட்டுறேன். அப்புறம் என்ன கனவுல நான் பார்த்தனோ அதை வந்து அதே மாதிரி பூஜை பண்ணி யூகேல வந்து இப்போ புக்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது மாதிரி தான் இதே மாதிரி அந்த புக்குக்கு முன்னாடி எந்த இடத்துல நான் பூஜை பண்ணணும் அதே மாதிரி வச்சு பூஜை பண்ணி, எங்க வள்ளித்தாய் உட்காந்துருந்தாங்களோ அதே சேர்ல வந்து அதே velmaaral புத்தகத்தை வச்சு அதுக்கப்புறம் நான் பூஜை பண்ணி அப்புறமா இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் ஆரம்பிச்சிருக்கோம். இதே மாதிரி நான் ஒரு விஷயம் சொன்னேன், இன்னைக்கு ஒரு படிப்பினை கிடைச்சது அப்படின்னு. ஏன் வந்து இந்த பச்சை கலர் புத்தகம் காட்டி நான் 3 வாரம் குழம்பி போய் தவிச்ச போது என்னை பச்சை கலர் புக்கும் போடவில்லை. நான் சாம்பிள் கேட்ட போது பிரிண்டர்ஸையும் போடவில்லை. ஆனா அவங்க நினைச்சது எல்லாமே நடந்துருச்சு. வெள்ளை கலர்ல போட வச்சுட்டாங்க, என் புக்கு எல்லார் கையிலும் கிடைச்சிருச்சு. புத்தகம் எல்லார் கையிலயும் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் இந்த விஷயத்தையே புரிய வச்சிருக்காங்க. ஸோ என்ன அர்த்தம்? அவருடைய குறிப்பு நமக்கு புரியலனாலும், எந்த அறிகுறிகள் நமக்கு தெரியலனாலும், நம்ம கேட்டு அவங்க பதில் சொல்லலை அப்படின்னாலும், நமக்கு என்ன நடக்கணுமோ, என்ன விதிக்கப்பட்டிருக்கோ, என்ன நடந்தால் நமக்கு நல்லதோ அது நடக்கும். அப்படிதான் இந்த புத்தகம் வெளிவந்திருக்கு. நான் எத்தனையோ அவரை கெஞ்சி கேட்டும் அந்த 3 வாரம் வந்து அவர் எந்த பதிலுமே சொல்லலை. ஆனா என்ன நடக்கணுமோ அது நடந்தது. அதுதான் இந்த புத்தக விஷயம் மட்டும் கிடையாது. உங்களுடைய லைஃப்ல ஒவ்வொரு வேண்டுதலுக்கு பின்னாடியும் உங்களுக்கு எந்த பதிலும் கிடைக்கல, எந்த இதுவும் இல்லை அப்படின்னா டென்ஷன் ஆக வேணாம். உங்களுக்கு எது நடக்கணுமோ அது கரெக்டான சமயத்துல அவரே நடத்துவாரு. உங்களுக்கு புரியணுங்கிற அவசியம் இல்லை. இது எனக்கு இன்னைக்கு கிடைச்ச ஒரு பாடம் இது. ஸோ நம்ம நடக்கிறது அவரோட அனுமதியில் அவர் கண் பார்வையில தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியா இருங்க. எனக்கு சாரி, ரொம்ப நேரம் பேசிட்டேன், பேச வேண்டியது ஆயிடுச்சு. அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஸோ thank you so much நீங்கள் லிசன் பண்ணதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.